Taste Daily. Taste the Daily.
யார் இந்த பஞ்சாயத்து தலைவரை வந்தா, யாரை தேர்ந்தெடுத்தாலுமே அவங்க வெற்றி பெற்ற பின் அவங்களுடைய மக்கள் பணி எப்படி இருக்கோ, இல்ல கடந்த காலங்கள்ல அவங்க சிறப்பா செயல்பட்டு இருந்தாங்கன்னா அதை வச்சு மக்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு இதா சொன்னாங்க. குறிப்பிட்ட ஒரு நடிகரையோ யாரையும் நம்ம சொல்லலான்னு பொதுவான ஒரு கருத்து. குறிப்பா மாணவ செல்வங்கள் பொறுத்த வரைக்கும் அரசியல் பார்வை இருக்கணும். நாளைய தமிழகம், நாளைய இந்தியாங்கிறது இளைஞர்கள், மாணவர்கள் தான். அவங்க இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் அரசியல் விட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. ஜனங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஒரு பார்வை, அரசியல்வாதிகள் மாதிரி ஒரு பார்வை இருக்காங்க. ஆனா இதுல ஒரு சீர்திருத்தம் இனியும் நல்லா வரணும்னா, இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னா, ஜனங்க குறிப்பிட்ட இளைஞர்கள் மத்தியில ஒரு ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்கணுங்கிறத என்னுடைய கோரிக்கையா இருக்கு. அன்பு சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் சினிமா வானில் ஒலிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை இருக்கு, அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனா அரசியல் பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமான உலகம். நான் எப்படி அரசியலுக்கு வரும்போது நச்சு நிறைந்த அரசியல் நான் சொல்லணும், அதே மாதிரி அவர் சகோதரர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கு. அரசியல் என்கிற அந்த விஷ பாம்பை நான் கையில எடுத்திருக்கேன்னு சொன்னார். நான் அவர்கிட்ட திரும்பி திரும்பி சொல்றதா என்ன சொல்றேன்னா, அந்த விஷ பாம்புன்னு சொல்றீங்க இல்லையா, அது வேற எதுவும் கிடையாது, மதவாத சக்திகள். அந்த மதவாத சக்திகள் தமிழ்நாட்டுல வந்து வேறு கூடாது. அதற்கு நீங்கள் அந்த மதவாத சக்தியினுடைய வளர்ச்சிக்கோ இதுக்கோ எக்காரணத்தை நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ இல்ல தெரியாமலேயோ அதுக்கு நம்ம துணை உயரக்கூடாதுங்கிற என்னுடைய வேண்டுகோள். அவர் நல்ல ஒரு படித்தவர், விவரமானவர், கண்டிப்பாக அவர் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பாரு. அதான் என்னுடைய ஒரு. ஆனா என்ன மக்கள் திட்டங்கள், நல்ல திட்டங்கள். அவர் வந்து பொறுத்த வரைக்கும் சமத்துவத்தை பேசியிருக்கிறார், சமூக நீதியை பத்தி பேசியிருக்கிறார், பெரியாரை பத்தி பேசியிருக்கிறார், பெரியாருடைய கொள்கைகளை பத்தி பேசியிருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் வருகின்ற காலங்களில் அவர் அன்னைக்கு அவர் மாநாட்டுல மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு எழுச்சியான ஒரு மாநாடு அங்க நடந்தது. அதுல பேசும் பொழுது என்னன்னா, அவர் சொன்ன கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமத்துவ நீதி, சமூக நீதி, பெரியாருடைய கருத்துக்கள், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கருத்துக்கள் எல்லாம் பேசியிருந்தார். அவர் அன்னைக்கு சொன்னபடி அவருடைய அரசியல் பயணம் அமைய வேண்டும் தான் நினைக்கிறார். ஆட்சியில் பங்கு பொறுத்த வரைக்கும் சகோதரர் விஜய் மாத்திரம் கிடையாது, சில இயக்கங்களுடைய கோரிக்கைகளா இருக்கு, அந்த இயக்க தோழர்களுடைய விருப்பமா இருக்கு. அது ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. நான் ஆட்சிக்கு வருவேன், ஆட்சிகளுக்கு பங்கு வேணும், எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு, அது தவறு கிடையாது. அதே நேரத்துல வந்து எங்க கூட்டணியில அப்படி ஒரு கோரிக்கை நாங்க வைக்க போறது கிடையாது. ஏன்னா வந்து தேவையில்லாத குழப்பம். இன்னைக்கு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு மிக சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறார்.
சில குறைகள் இருக்கிறது, சில சில குறைகள் இருக்கு. குறையில்லாத நம்ம 100% திருப்தினா அது கிடையாது. ஏதோ குறைகள் இருக்கிறது. அந்த குறைகள் எதனால வருது? முக்கியமா அந்த குறை எதனாலனா நிதி பற்றாக்குறை. அந்த நிதி பற்றாக்குறைக்கு யார் காரணம்? ஒன்றிய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு தான் காரணம். அப்படி சில குறைகள் வரும்போது, சில பிரச்சனைகள் வரும்போது எங்களுடைய இயக்க தலைவர் தலைவர் வைகோ அவர்கள் அது சில விஷயங்கள் பொறுத்து அறிவுரை சொல்றாரு. சிலது பொறுத்த வரைக்கும் இதை தவிர்க்கணும்னு சொல்றாரு. இது போன்ற நிகழ்வுகள் இனிமே நடக்கக்கூடாது, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இந்த அரசுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனா அது எங்களுடைய தலைவர் வைகோவா இருந்தாலும் சரி, இல்ல காங்கிரஸ் இயக்க தோழர்கள் இருந்தாலும் சரி, சொன்ன கருத்துகளுக்கு மதிப்பளித்து அந்த அந்த இனிமே அது அந்த அது போன்ற நிகழ்வுகள் திரும்பி நடக்காத நம்முடைய முதலமைச்சரோட நடவடிக்கை இருக்கு, அமைச்சரோட நடவடிக்கை, எங்களுக்கு அதுல பூர்ண திருப்தி. அதனால இதுல பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கூட்டணியா சமதரி சேவைதான் வேணும். அதெல்லாம் அந்த மாதிரி கருத்து எங்களுக்கு அதுல உடன்பாடு கிடையாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர்
7 வருடங்கள் திமுக தலைமையிலான கூட்டணியில தான் நாங்க நீடிச்சிருக்கிறோம். எங்களுடைய எந்த நோக்கத்துக்கான இந்த கூட்டணியில் நாங்க சேர்ந்தோம். எங்க தலைவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். மதவாத சக்தி பாஜக தமிழ்நாட்டுல எந்த இதுலயும் அவங்க வேரூன்றக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது. இந்த பிரிவினை சக்திகள் தமிழ்நாட்டு இடம் கிடையாது. அந்த ஒரே ஒரு கோட்பாடுல தான் நாங்க எல்லாருமே நாங்க திமுக அந்த தலைமையிலான கூட்டணியை நாங்க ஏற்றிருக்கோம். அந்த 7 வருஷமா இந்த பயணம், இனி அந்த பயணம் தொடர்ந்து நம்பிக்கையோட இருக்கிறோம் நாங்க. இது வரைக்கும் நாங்க எந்த விஷயத்திலும் இந்த கூட்டணிக்கு ஏதோ ஒரு சங்கடத்தை உருவாக்கக்கூடிய எதையும் நாங்க உருவாக்குனது கிடையாது, உருவாக்க போறதும் கிடையாது.
நடிகர் விஜயினுடைய வரவு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியையும் அதே மாதிரி பாமகனுடைய வாக்கு வங்கியும் அதே போல வந்து தொல் திருமாவளவனுடைய வாக்கு வங்கியையும் வந்து பாதிக்கும் சொல்லி இந்த பாதிப்பு மதிமுகவுக்கு இருக்கு.
அதாவது வந்து நீங்க சொல்ற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அதாவது சகோதரர் விஜயோடைய அரசியல் வரவால் பிற இயக்கங்கள், குறிப்பா நீங்க சொல்ற சில இயக்கங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமாங்கிற ஒரு கேள்வி. பாலிடிக்ஸ்ங்கிறது ஒரு ரேஸ், இது ஒரு ஓட்ட பந்தயம். என்னுடைய ஒரே திரும்பி திரும்பி அதான் சொல்றேன் நான். உங்களுடைய மக்கள் சேவை திட்டங்கள், இது அரசியல் இயக்கங்கள், அரசியல் தலைவர்கள் அவங்க அத மக்கள் கிட்ட கொண்டு போறாங்க. சிறப்பா செயல்படணும். எதுல மக்கள் தொண்டில் சிறப்பா செயல்படணும். இதுல நல்லா செயல்பட்டு மக்களுடைய ஆதரவை பெற்றால் யாருக்கும் ஆதரவு குறைய போறது கிடையாது. ஒரு நம்பிக்கை ஜனங்களை பொறுத்த அதுதான். திடீர்னு ஒரு கட்சி மேல ஒரு தலைவர் ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க, அந்த தலைவர் சரியா செயல்படாட்டி மட்டும் வேற அந்த வேற வேற கட்சிக்கு ஒரு அவங்க இது போறாங்க. இது வந்து ஒரு அரசியல் ரேஸ் தான் இது. இதுல வந்து யாருடைய மக்கள் தொண்டு அதை வச்சுதான் நம்ம மக்கள் எடை போட போறாங்க. இந்த கட்சி இவரால் இவர் வரவால் இவர் பாதிப்புங்கிறத நம்ம சொல்ல தேவையில்லை. எல்லாரும் இந்த அரசியல் ஜனநாயக நாட்டுல இந்த இயக்கங்கள், எல்லா இயக்கங்களும் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, வலுவோடு இருக்கணும். அதுதான் ஒரு ஜனநாயகத்துக்கு நல்லது. அந்த அடிப்படையில சொல்ல எல்லா இயக்கங்களும் நல்லா இருக்கும், நல்லா செயல்படும்.
ஒரே ஒரு கடைசி உரை. நேற்று முன்தினம் வந்து ஒரு சென்னையில் மருத்துவர் வந்து படுகாயம் அடைந்தார். இதை கண்டித்து நேற்று நாடு முழுவதும் போராட்டங்கள், மருத்துவர் போராட்டம் நடந்தது. இப்போ வந்து சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல வந்து மிகவும் சீரழிஞ்சிட்டு இருக்கிறதா வந்து அனைத்து கட்சி குற்றச்சாட்டு. தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல வந்து வன்முறைகள் அதிகமாக இருக்கு. இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நீங்க எப்படி
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். கடந்த அது ஒரு வருந்தத்தக்க சம்பவம், கண்டிக்கத்தக்க ஒரு சம்பவம். அந்த சென்னையில இருக்கிற அந்த அரசு மருத்துவமனையில அந்த நபர் அவங்க தாயாருக்கு சரியான சிகிச்சை கொடுக்கலங்கிற அந்த ஒரு வருத்தத்தால் அவருடைய அரசு மருத்துவரை அவர் கத்தியால் அதை காயப்படுத்தியிருக்கிறார். ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல் தான். ஆனா முற்றிலும் எங்களுடைய மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில் ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க உடனே வந்து தமிழ்நாடு முழுக்கும் சட்டம் ஒழுங்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஏதோ சொல்லணும், அரசாங்கத்தை பத்தி சொல்லணும், காவல்துறையை பத்தி சொல்லணும். குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதை சுட்டி காமிக்கிற எதிர்கட்சியினுடைய. ஆனால் உடனே சட்டம் ஒழுங்கு இதாயிருச்சு, கம்ப்ளீட் ஆயிருச்சு. அப்ப இதுக்கு முன்னாடி நல்லா இருந்ததா? கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில 100% எந்த ஒரு வன்முறை நடக்காம பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள் நடக்காம இருந்ததா? வளரும் நாடுகள்ல இது போன்ற சம்பவங்கள் வரதான் செய்யும். ஆனா ஒரு சம்பவம் நடந்ததா மறுபடியும் இது நடக்கக்கூடாது. நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அதுக்குள்ள நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பா அதுக்குள்ள எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ், அரசு மருத்துவமனைகள்ல இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சில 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 செயல் திட்டங்களை வச்சிருக்க அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா சிசிடிவி கேமராக்கள், போலீஸ் பந்தோபஸ்து, ஒவ்வொரு முக்கியமான நுழைவாயில்கள் வந்து ஸ்கேனர்ஸ், இது மாதிரி எல்லாமே அறிவிச்சது மாத்திரம் இல்லாம ஒரு மாசத்துக்குள்ள இது எப்படி செயல்படுத்துறாங்கிற ஆய்வும் நான் கண்டிப்பா செய்யணும்னு நம்முடைய சகோதரர் அண்ணன் மா சுப்பிரமணியம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மறுபடியும் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாதுக்கு உண்டான முயற்சி இருந்து அரசாங்கம் இயங்கிட்டு இருக்கு. இது எதிர்கட்சியுடைய இது என்னன்னா, ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும் போது அதை பூதாகரமா சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு.